Hi friends, welcome to our channel. கால் வலி, குதிகால் வலியால் நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். இன்னும் நிறைய பேர் நிற்க முடியாத அளவுக்கு குதிகால் வலியால் ரொம்பவே அவதிப்படுவாங்க. இந்த பிரச்சனைகளெல்லாம் வெறும் ரெண்டே நிமிஷத்தில் தீர்க்கக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸாக நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாம் அதிக நேரம் நின்று வேலை செய்கிறதாலேயோ அல்லது நமக்கு உடல் எடை ரொம்ப அதிகமாக இருந்தாலோ கூட நமக்கு கால் வலி, குதிகால் வலி பிரச்சனை அதிகமாக வரலாம். திரும்ப திரும்ப தொல்லை தந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கால்வலி பிரச்சனையை ரொம்ப எளிமையாக நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு கால்வலி ஏன் வருது, எப்படி வருதுன்னே தெரியாது. நமக்கு எல்லாருடைய காலும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சில ஷேப்புகள் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. இந்த காலை பார்க்கும்போது ஆர்ச் ஷேப்பில் நல்ல வளைவாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம கையை இந்த மாதிரி உள்ளே போடும்போது இந்த மாதிரி போகணும் நமக்கு, அதாவது கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும். இந்த மாதிரி நம்முடைய கால் ஆர்ச் ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னா அதிகப்படியான கால் வலி பிரச்சனையோ குதிகால் வலி பிரச்சனையோ நமக்கு வராது. ஆனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி கால் இருக்கிறதில்ல. நம்முடைய பாதத்தில் வளைவுகள் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். அதாவது ஃப்ளாட்டாக நம்முடைய பாதம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கால்வலி பிரச்சனைகள் அதிகமாக வரும். கால்வலி பிரச்சனை, குதிகால் வலி பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாக வரதுக்கு காரணமே இந்த ஷேப்பு தான். கால் நமக்கு எப்படி இருந்தாலும் சரி, எந்த ஷேப்பில் இருந்தாலும் சரி, இதெல்லாம் பண்ணும்போது கால்வலி பிரச்சனையோ குதிகால் வலி பிரச்சனையோ நமக்கு இனி வரவே வராது. நம்ம காலையில் தினமும் எழுந்த உடனேயே நம்ம காலுக்கு நல்ல ஒரு அசைவு கொடுக்கணும். நம்ம பெட்லேருந்து எழுந்த உடனேயே காலை இந்த மாதிரி நல்லா சொலட்டி எடுக்கணும். அதே மாதிரி நம்முடைய விரல்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா அசைவு கொடுக்கும்போது கால் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூலோ அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸோ, அதாவது படி ஏறும் இல்லைங்களா, அந்த படியிலையோ நம்முடைய காலை இந்த மாதிரி வச்சுட்டு காலை இந்த மாதிரி ஏற்றி இறக்கும்போது அந்த வளைவுகள் எல்லாம் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். டெய்லி நாம் ஒரு தடவை இதை செஞ்சாவே போதும், நம்முடைய பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் ஆக்டிவாக இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு மேலே நமக்கு கால்வலி பிரச்சனையே இருக்காது. இதனால் நம்முடைய பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் நல்லா சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிடும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மொத்த நரம்புகளும் சேர்ற இடம் அப்படின்னா அது பாதம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த பாட்டில் ஃபுல்லாக சாதாரண தண்ணி நிரப்பி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிடலாங்க. மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது தண்ணி நல்லா ஐஸ் கட்டி மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாட்டிலை இந்த மாதிரி வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. நமக்கு எப்பப்பெல்லாம் குதிகால் வலி, கால் வலி பிரச்சனை வருதோ அந்த டைமில் நாம் இந்த பாட்டிலை வெளியே தூக்கி வச்சுட்டு நம்முடைய பாதம் இந்த மாதிரி நல்லா படுற மாதிரி கால் வச்சு நல்லா உருட்டணும். அந்த வளைவான ஷேப் இந்த பாட்டிலை நல்லா படணும். நாம் இந்த மாதிரி உருட்டும் போது, இந்த மாதிரி செய்யும்போது காலில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் நல்லா ஆக்டிவாக இயங்க ஆரம்பிக்கும். குதிகால் வலி பிரச்சனை வெறும் ரெண்டே நிமிஷத்தில் போயிடுங்க.
நாம் எப்பயாவது அதிக நேரம் நின்றுட்டு வேலை செஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு கால் வலி ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த டைமில் கூட நாம் இதை ட்ரை பண்ணலாம். நமக்கு வரக்கூடிய கால் வலி பிரச்சனைக்கும் குதிகால் வலி பிரச்சனைக்கும் ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு உடல் எடை அதிகமாக இருந்தாலோ அல்லது நம்ம உடம்புல வேறு ஏதாவது சுகர் போன்ற வியாதி இருந்தாவோ நமக்கு கால் வலி கண்டிப்பாக வரும். அதுவும் இந்த கால் நரம்புகளெல்லாம் அப்படியே பிச்சு பின்னுற மாதிரியே இருக்கும். அடிக்கடி நம்மளை தொல்லை தரக்கூடிய இந்த கால் வலியை நம்ம வீட்டிலேயே நம்ம ரொம்ப எளிமையாக எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் இதை செய்யும்போது நமக்கு இந்த கால் வலி திரும்ப திரும்ப வராமலும் இருக்குங்க. இப்போ நாம் ஒரு டப்போ அல்லது ஒரு பக்கெட்டோ எடுத்துக்கலாங்க. இந்த பக்கெட்டில் நம்ம வீட்டில் கஞ்சி வடித்த தண்ணி இருந்தால் அந்த கஞ்சி வடித்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இது மத்தியானம் வடித்த கஞ்சி தண்ணி தான். அந்த கஞ்சி தண்ணியை இந்த இதில் பாத்திரத்தில் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடிய தண்ணி, கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கணும். தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. இப்போ இந்த தண்ணியையும் இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. கல்லுப்பையும் போட்டாச்சு. கை வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் பயங்கர சூடாகவும் இருக்கக்கூடாதுங்க. நம்முடைய கால் பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது இந்த தண்ணியை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தண்ணியை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாவது இந்த தண்ணியில் காலை நல்லா ஊற வச்சாவே போதுங்க. அல்லது நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இதை செய்யலாங்க. ஒரு பக்கெட்டில் இந்த மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலை இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்தாவே கால் நல்லா ரிலீஃப் ஆகிடும். கால் வலி பிரச்சனை வந்த உடனேயே நம்ம டாக்டர்கிட்ட போகாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணும்போது நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. குதிகாலில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பித்து நம்முடைய குதிகால் வலி பிரச்சனை ஒரே நாளில் போயிடும். இப்போ நம்ம ரெண்டு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. ரெண்டு பாத்திரத்தில் ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் சுடு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. இதுவுமே கொஞ்சம் சூடான தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த சூடான தண்ணியில் ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம பச்சை தண்ணி வச்சுருக்கக்கூடிய பக்கெட்டில் உப்பு எதுவும் சேர்க்கணுன்னு கிடையாது, வெறும் தண்ணி மட்டும்தான் வச்சுருக்குறோம். நமக்கு திரும்ப திரும்ப கால்வலி பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கால் நிற்கவே முடியாமல் ரொம்ப விறுவிறுன்னு ரொம்ப இழுக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நாம் ஒரு காலை சுடு தண்ணியிலையும் இன்னொரு காலை பச்சை தண்ணியிலையும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் காலை வச்சுட்டு காலை இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கலாங்க. அல்லது நீங்கள் ரெண்டு கால்களையும் ஒரே பக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். ஒரே பக்கெட்டில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ரெண்டு காலையும் வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணியில் ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி காலை மாற்றி மாற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வைக்கணும்.
சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம், அதே மாதிரி பச்சை தண்ணியில் கொஞ்ச நேரம். பல வருஷமாக நமக்கு கால்வலி பிரச்சனை இருந்தால் கூட இதை செய்யும்போது ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கால்வலி பிரச்சனை இருக்கிறவங்கள நிறைய பேர் வாக்கிங் கூட போவாங்க. அந்த மாதிரி வாக்கிங் போகிறதுக்கு டைம் இல்லாமல் இருந்தாலோ அல்லது வாக்கிங் போகிறதுக்கு நேரம் இல்லாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். நம்முடைய கால்கள் இருக்கக்கூடிய நரம்புகளெல்லாம் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பித்தாவே நம்முடைய கால் வலி, குதிகால் வலி பிரச்சனையெல்லாம் ரெண்டே நிமிஷத்தில் பறந்து போயிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.